வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய மாயோலோகம் நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னா, நம்முடைய உடல்ல இருக்கிற வலிகளுக்காக நாம நிறைய மருத்துவமனைக்கு போவோம். ஆனா இங்க ஒருத்தர் எந்தவித மருத்துவ முறையும் இல்லாம ஒருத்தருடைய உடல் வலியை குணப்படுத்துறாரு. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க அந்த மனிதரை சந்திக்க போனோம். இந்த ஆச்சரியமான மனிதர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற போரூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நபர் இருக்கார். வாங்க நாம அவரை சந்திக்க போகலாம். நாம சந்திக்க வந்த இந்த ஆச்சரியமான மனிதருடைய பெயர் ஜவஹர். நாங்க இவர்கிட்ட நீங்க எப்படி எந்தவித மருத்துவ முறையும் இல்லாம ஒருத்தருடைய வலியை போக்குறீங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவரு எந்தவித பதிலும் சொல்லாம அங்க வந்திருந்த ஒருத்தருடைய உடல் வலிகளை சரி செய்ய ஆரம்பிச்சார்.
என் பேர் ஜவஹர். ஆக்சுவலாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒரு ரெண்டு மூணு ஃபீல்டை வந்து நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். ஐ மீன் ஒரு ரிசர்ச் மாதிரி. ஆக்சுவலி இந்த ஹீலிங் சொல்லி சொல்லுவாங்க. ஹீலிங் சொன்னால் தொடாமல் நோயை குணப்படுத்துதல், அதாவது மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, அல்லது சுகர் இருக்குது, அல்லது வேறு என்ன பாடிலி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும்னா நம்ம தொடாமல் அவங்கள குணப்படுத்த முடியுமா? மிகாயோ உஷி அப்படிங்கிறவர் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீலிங் தெரபிஸ்ட்டு. அவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெய்கின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சௌகாக்சியோ, இவர் தோற்றுவித்த முறை தான் ஹீலிங் சொல்லக்கூடிய பிராணிக் ஹீலிங், பிராண சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. பட் இது என்னன்னாக்கா அந்த ப்ரொலாங் பண்ணாமல், இப்போ டாக்டரை பார்க்குறீங்க, ஓரளவுக்கு குணமாயிருச்சு, அதுக்கப்புறமும் அந்த நம்ம அதிலேயே நம்ம ஆங்கில மருத்துவத்திலேயே நம்ம நீடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு மாற்றாக இந்த ஹீலிங் தெரபி, இந்த மாதிரி இந்த அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர், இதெல்லாம் வந்து பேராமெடிக்கல் கான்செப்ட்ஸ் தான். ஸோ இதில் வந்து நிறைய பேர் குணம் அடைஞ்சிருக்கிறாங்க, கங்க்ராட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி செய்யவும் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு பேர் ஹீலிங். இதில் வந்து பல விதமான ஹீலிங் இருக்குது. அதாவது டச் ஹீலிங், அதாவது தொடு சிகிச்சை, டிஸ்டன்ட் ஹீலிங் தூர சிகிச்சை, செல்ஃப் ஹீலிங் சுய சிகிச்சை, கிறிஸ்டல் ஹீலிங், இந்த மாதிரி நாலு விதம் இருக்குது.
ஜவஹர் அவர்கள் உடல்ல இருக்கிற வலிகளை சரி செய்யறதுக்காக கிறிஸ்டல் பென் அப்படிங்கிற பொருளை பயன்படுத்துறாரு.
நேராக இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி வச்சிருவோம், அப்படி வச்சுருங்க. இப்போ வந்து கண்ணை மூடிக்கலாம். உங்களுக்கு வந்து வலி வந்து இங்கேருந்து வெளியே போகுதுங்கிற மனசார நீங்கள் நினைங்க. ஃபீலிங் தெரியுதா? ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பெட்டராக வெளியில் வெளியே வர மாதிரி தெரியுதா அந்த வலியிலேருந்து?
ம் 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 Okay sir. என் பேர் வந்து ஃபாத்திமா. நான் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் எனக்கு ஃப்ராக்சர் ஆகி விழுந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. போய் கட்டெல்லாம் கட்டினேன். அப்புறம் வந்து எனக்கு இந்த வலி ஜவ்வு கொஞ்சம் இது கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு சொன்னாங்க. டாக்டர் தான் போனேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமில் எனக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வலி நல்லா நல்லா தான் இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக வலி இருந்தது. இப்போ பரவாயில்ல, வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனக்கு. நெக்ஸ்ட் வாட்டி பண்ணால் இன்னும் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன் நான்.
இந்த மாதிரி கிறிஸ்டல் வச்சு ஹீல் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவங்கள வந்து நம்ம ஜஸ்ட்டு ஜஸ்ட் இப்படி உட்காந்து ஒரு சின்ன மெடிடேஷன், ஒரு தியான முறை. இது வந்து மந்திரம் கிடையாது, எதுவும் கிடையாது. இது வந்து எந்த மதத்தை எந்த மதத்தினரும் பண்ணலாம், சரிங்களா? இவங்க இவங்களுக்கு தான் வரும், அவங்களுக்கு தான் வரும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி தியானம் பண்ணாலே போதும், நமக்குள்ளே ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன் இறங்குறத நம்மளே பார்க்க முடியும். இது பல பேருக்கு நான் வந்து கற்றும் கொடுத்துருக்குறேன்.
இவர் செய்த இந்த மருந்தில்லா சிகிச்சையை பார்த்து நாங்கள் ரொம்பவே ஆச்சரியம் அடைந்தோம். இவர் ஒருத்தருடைய உடல் வலிகளை மட்டும் போக்காம யாருக்காச்சும் மன ரீதியான பிரச்சனை இருந்தா கூட அதை இவர் சரி செய்கிறார். யாருக்காச்சும் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா, அது மட்டும் இல்லாம யாருக்காச்சும் மனம் அழுத்தம் இருந்தா கூட அதையும் இவர் சரி செய்கிறாராம். அங்க வந்திருந்த லேடி ஒருத்தவங்க அவங்க சொல்லாமலேயே அவங்களுக்கு என்ன நோய் இருக்கு அதை கண்டுபிடிச்சாரு ஜவஹர்.
உங்களுக்கு வந்து கால்லையோ அல்லது வயிற்றுலையோ பிரச்சனைகள் இருக்கா?
ம் ம்
ஆ, ஓகே. இப்போ கை எடுத்துருங்க. காலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இடது காலில் பிரச்சனை இருக்கா?
ஆ ஆம்
ஆ, இடது காலா வலது காலா?
Left.
Left left hand. Okay. So எனக்கு கரெக்டாக எனக்கு தெரியுது. இப்போ வந்து இது வந்து இந்த நாடி மெத்தடில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான மெத்தடில் நான் சொல்கிறேன் நான்.
ம் லெஃப்ட்.
இதில் மெயினான என்னென்னா, உங்களுக்கு வந்து வயிற்றுல எப்போவாச்சும் அப்பப்போ உப்புசம் மாதிரியோ அந்த மாதிரி இருக்கா?
ஆ ம் ஆ
ஓகே. இது வந்து எவ்வளோ நாளாக இருக்குது உங்களுக்கு?
இது இப்போ பத்து பன்னெண்டு.
பத்து பதினஞ்சு வருஷமா. இப்போ நீங்கள் ஏதாவது டேப்லெட் எடுத்து?
அது கர்ப்பப்பை எடுத்துட்ட பிறகு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு தோணுச்சு. பட் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டீங்க.
ம் கர்ப்பப்பை எடுத்த பிறகு.
அதனால தான் வயிற்றுல எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன்.
ம்
முதல்ல வந்து உங்கள் கர்ப்பப்பையில் வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் நீங்கள் எடுத்திருப்பீங்க, கரெக்டுங்களா?
ம் ஆ ம் ஆஹா.
இயற்கையாக நீங்கள் செய்யலை.
வேறு வந்து நைட் ரொம்ப நேரம் தூங்காமல் இருப்பீங்களா?
ஆ, தூங்குனா தூங்குதான், இல்லைன்னா ம் தூக்கம் வரவே வராது.
ஆ, முழிச்சிட்டே இருப்பீங்க. ஓ, அந்த மாதிரி வரவே வராது. ஓகே, அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வலது இடது லெஃப்ட் லெக்கில் வந்து ப்ராப்ளம் இல்லைங்களா? அதை மட்டும் இப்போ ஹீலிங் பண்ணுவோம்.
ம் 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 ம்
ஹீலிங் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். ஹீலிங் பண்ணி முடித்த பிற்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வலி இருக்கா?
நடந்தால் ரொம்ப தூரம் நடந்தால் வலி
சரிங்களா? இப்போ இந்த லைட்டாக இருக்குன்னு சொல்கிறது வந்து நான் இந்த ஹீலிங் பண்ணி முடித்த பிற்பாடு எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் சொல்லணும்.
ஃபீல் பண்ணு.
சரிங்களா? ஓகே. பிளாக் எனர்ஜி எது இருந்தாலும், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எனர்ஜி எது இருந்தாலும் இது மூலமாக எடுத்திருக்கேன். இப்போ காலுடைய பிளாக் எனர்ஜி அந்த கெடுதி விஷயங்களை நம்ம எடுக்க போகிறோம். அப்போ வந்து எப்படி நம்ம நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்றத சொல்லுங்கள். இது ஏதோ கலர் மாறுற மாதிரி இருக்காங்க இப்போது. ஆ, மாறுதா?
ம் கருப்பு லேசாக கருப்பு மாதிரி அதான் சுருமா கலர்.
இப்போ என்ன கலருக்கு வருது? ஆமாம், மாறுது, வருது இல்லையா? இருங்க இருங்க, அப்படியே பார்த்துட்டுருங்க.
ம்
இப்போ கண் ஏதாவது இது செய்தா?
எரியுது.
எரியுதா? கண் எரியுது.
ம்
ஓகே ஓகே ஓகே. இப்போது
கொஞ்சம் கொஞ்சம் சுருமா கலரும் கொஞ்சம் சோப்பு ரெண்டும் அப்படி கலந்து கலந்து.
சு ரெண்டு கலந்த மாதிரி இருக்கு. ஆ, இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட அவ்வளோ தூரம் பிளாக் எனர்ஜி, அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அதாவது டார்க் எனர்ஜின்றது நம்ம எல்லாருடைய ஆறாலையும் இருக்குது.
ஆ ஆ
உங்கள் ஆறால் இருக்கிற டார்க் எனர்ஜியை வந்து வெளியே எடுக்கிறோம்.
ஆ
அதனால் உங்களுக்கு அந்த கண் எரிச்சல் மாதிரி ஃபீல் ஆகும்.
ஆ
சரிங்களா? இந்த வெங்காயம் உரிச்சா எரியிற மாதிரி இருந்திருக்கும்.
ம் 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 அப்படி
இல்லை, முதல்ல நீங்கள் ஹீல் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இப்போ ஹீல் பண்ணதுக்கு அப்புறமும் என்ன வித்தியாசத்தை உணர்றீங்க? ஆ
பூரா வலி கீழே அப்படியே
ஆ இங்கே இருக்கிற வலியானது இங்கே வந்து நிற்கிற மாதிரி இருக்குது, இதில் வந்து இறங்கி இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்படி. ஆ ஆ இப்படி. ஆ இங்கே பாதை பாதை கீழே இந்த ம் கரெக்டாக தெரியுது.
இப்போ அதையும் நம்ம பாதத்தில் இருக்குது. சரிங்களா? முதல்ல இங்கே இருந்துச்சு வலி இல்லையா?
இந்த இது இந்த பக்கம் அப்படி இந்த மாதிரி இருக்கு.
அப்படியே இறங்கி இங்கே நிற்கிது இல்லையா? இப்போ இதில் உள்ள வலியும் எடுத்துடலாம் நம்ம. சரிங்களா?
இந்த மாதிரி
ஆரா அப்படிங்கிற முறையை பயன்படுத்தியும் ஜவஹர் அவர்கள் உடல்ல இருக்கிற நோய்களை கண்டுபிடிக்கிறார்.
கம்மியாக இருக்கு,
ஆ, கம்மியாக இருக்குது. ஏன்னா இதை நம்ம இதில் எடுத்திருக்கோம்.
கம்மியாக இருக்கு.
சரிங்களா? இது மாதிரி நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு சிட்டிங் வந்தீங்கன்னா போதும், இந்த வலியே இருக்காது.
ஜவஹர் அவருக்கு ஒரு முறை முதுகெலும்புல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையை ஜவஹர் அவரே சரி செய்துக்கிட்டாராம். இதே போல வேற யாருக்காச்சும் முதுகெலும்புல பிரச்சனை இருந்தா கூட அதையும் இவர் சரி செய்யறாராம்.
நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டினேன். நடுவில் மருந்து வந்து பெரிய லெவலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணல. மெயினாக ஹெல்ப் பண்ணது என்னன்னு சொன்னால் இன்னர் மோஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட். இந்த கான்ஃபிடென்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம அதிகப்படுத்துகிறோமோ நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ ரெண்டு இன்டர் கனெக்ட் ஆகி plus powers, that means positive எனர்ஜிஸை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம மைண்டை வந்து பாசிட்டிவ் வச்சுருக்கோம், நெகட்டிவ் பக்கத்துக்கு போகலை. ஸோ நெகட்டிவ் பக்கம் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். பட் அதை இக்னோர் பண்ணிவிட்டு சிம்பிளி நம்ம அதை மட்டும் கிராஸ் பண்ணி இது ஹீல் ஆகுது, ஹீல் பண்ணுது, அந்த பிரபஞ்சமானது நம்மளை ஹீல் பண்ணுது பண்ணுது பண்ணுன்னு நினச்சிட்டு அந்த இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நமக்கு நல்லபடியாக சரியாகும் சரியாகும் மனசுக்குள்ளே மூச்சை நல்லா இன்ஹேல் ஸ்லோலி எக்ஸ்ஹேல் ஸ்லோலின்னு சொல்லுவாங்க, லைக் that. இப்போ இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணிவிட்டு அப்படியே இறை தியானத்தில் அப்படியே லயிச்சு இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு வலி இருந்தாலும், அது மன ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு வந்து உடல் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் கூட சரி, எல்லாத்துக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றலே ஹீல் பண்ணுறதுக்கு போதுமானது.
நம்மள சில பேருக்கு ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஆழ் மனதுக்குள்ள புகுந்து அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது தான். அந்த விஷயத்த ஜவஹர் அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்யறத பார்த்து நாங்கள் ரொம்பவே வியந்து போனோம். எங்க டீமை சேர்ந்த அரவிந்த் ஒருத்தர் அவர் மனசுல என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த ஜவஹர் அவர்கள் கண்டுபிடிச்சாரா இல்லையான்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து மனசுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று நினைக்க போகிறீங்க, அவ்வளோதான். பட் என்கிட்ட எதுவும் சொல்லிடக்கூடாது, சத்தமாக பாடிடவும் கூடாது. இவர் மூலமாக இவர் நினைக்கிற பாட்டை இவர் இவர் மைண்டுக்கும் இவர் மைண்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்க போகிறேன். அந்த கனெக்டிவிட்டியில் இவர் நினைக்கக்கூடியதை இவரால் சொல்ல முடியுதான்னு பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு மைண்ட் வேவ்ஸுடைய டிரான்ஸ்மிஷன். ஜஸ்ட் இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆறா இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே ஒரு மைண்ட் வேவ்ஸ் இருக்குது, அதை எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு மைண்ட் வேவ்ஸுடைய டிரான்ஸ்மிஷன். ஜஸ்ட் இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆறா இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே ஒரு மைண்ட் வேவ்ஸ் இருக்குது, அதை எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ அப்படியே அப்படியே லேசாக கண்ணை திறங்க, கண்ணை திறங்க. இப்போ நீங்கள் பாடுறது வந்து உங்கள் மைண்டில் மட்டும்தான் பாடுனீங்க.
ம் ம்
கண்ணை மூடிக்குங்க, அந்த பாட்டை மனசுக்குள்ளேயே பாடுங்க. நரேஷ், அந்த பாட்டு உங்கள் தலைக்குள்ளே கேட்குதா?
ம்.
காதை நல்லா அடைச்சிக்குங்க, ரெண்டு காதையும் நல்லா அடைச்சிக்குங்க. பாடுங்க.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, உனக்காக ஓட்டுன ரீலு.
கேட்டுச்சா?
ஆ அந்த பாட்டா?
மேலும் ஜவஹர் அவர்களை பரிசோதிக்கிறதுக்காக எங்க டீமை சேர்ந்த இன்னொரு நபரையும் நாங்கள் அனுப்பணும்.
உங்களுக்கு பிடித்த உணவு அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, சொல்லிடக்கூடாது. பிடிச்ச உணவை மனசில் நினச்சிக்கோங்க, அதை அப்படியே மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. கோழி, சிக்கன்,
ம். ஆமாம்.
ரைட்டா? அடுத்து உங்களுக்கு பிடிச்ச நண்பர், உங்கள் டியர் ஃப்ரெண்டு யாருன்னு எனக்கு தெரியாது, உங்கள் டியர் ஃப்ரெண்டுடைய நேமை மட்டும் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ளேயே அந்த பேரை திருப்பி திருப்பி சொல்லுங்கள். கார்த்தி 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 கார்த்தி.
ஆமாம்.
நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க, அந்த மைண்ட் வேவ்ஸ்னு ஒன்று ஃபார்ம் ஆகுது இல்லையா? இது நம்ம வெளியில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து மன பியூராக மன ஆற்றல். இப்படி இப்போதைக்கு நான் வந்து இதுக்கு விடை ஸ்ட்ரைட்டாக சொல்ல போனால், நீங்கள் எப்படி அவர் நினச்ச பாட்டை வந்து இவர் பாட வைக்கிறீங்க, எப்படி இவர் நினச்சது எனக்கு எப்படி முதல்ல தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் உங்களுக்குள்ளே ஏற்படலாம். பட் அந்த கேள்விகளுக்கு ஒரே பதில் என்னன்னாக்கா, மைண்ட் ஓவர் மேட்டர்ஸ். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த மனசில் வந்து நம்மளுடைய மூளை, மனது இது எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாகவும் ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும்போது மற்றவங்களால் செய்ய முடியாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை கூட நம்மளால் சாதிக்க முடியுங்கிறது தான் உண்மை.
அதே மாதிரி ஜவஹர் அவர்கள் நோக்கு வர்ம கலையை பயன்படுத்தி ஒருத்தரை தொடாமலேயே அவரை தள்ளி விடுறாரு.
இப்போ உங்களுக்கு பேக்கில் பின்னோக்கி லைட்டாக தள்ள போகிறேன், லைட்டாக புஷ் பண்ண போகிறேன். இப்போது ரிலாக்ஸாக பாடியை வச்சுருங்க, ரிலாக்ஸாக பாடியில் எந்த எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸும் கொடுக்காதீங்க, ரிலாக்ஸாக வச்சுருங்க.
யா, சட்டுன்னு ஒரு புஷ். அதே மாதிரி என்னையும் புஷ் பண்ணார், ஒரு சின்ன சாஃப்ட் பால், ஆராட்டிக் பால் வச்சு. அகெயின் அது வந்து double confirmed that he has some kind of spiritual yogic powers with him. அவர் பண்ணக்கூடிய சைக்கோகினசிஸ் ஆகட்டும் சரி, அவர் செஞ்ச ஒரு ஹிப்னாசிஸ் ஆகட்டும் சரி, it was mind blowing and amazing.
இப்படி கையை இப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் கண்ணை மூடிட்டு இப்படியே கொஞ்ச நேரத்தில் இப்படி கையை அப்படியே முன்னாடி முன்னாடி பின்னாடி இப்படி அப்படி பண்ணி பண்ணி பாருங்களேன் நீங்களே வீட்டில். உங்களுக்கு அப்படியே மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து அப்படியே உள்ளே இழுத்து இழுத்து போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து சில பேருக்கு ஒரு எனர்ஜி பாலே ப்ரொடியூஸ் ஆகிறது இருக்கும். இப்போ இதுதான் இந்த ரிமோட் தான் ஒரு அவருடைய ஹெட்டுன்னு வச்சுக்கிங்களேன். இதுக்கிட்ட அப்படி வரும்போது இங்கே நான் வந்தோன்னே இது வரைக்கும் ஸ்டாப் ஆகும் கை. அப்புறம் அடுத்து இந்த பகுதிக்கு வரும்போது ஸ்டாப் ஆகுது. அடுத்து தோள்பட்டை, அதுக்கு கீழே. இப்போது சில பேருக்கு வந்து ஹெட்டு கிட்ட கொண்டு போகும்போது இங்கேயே ஸ்டாப் ஆகும். இங்கேயே ஸ்டாப் ஆகுதுன்னா தள்ளுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அவங்களுக்கு டெப்ளிஷ் இன்ஃப்ளேஷன் இருக்குது. ஸோ ஆறா வந்து இங்கே வரைக்கும் வர வேண்டியது அவருக்கு இங்கேயே தள்ளுதுன்னா ஆறா டெப்ளி இன்ஃப்ளேஷன் இருக்குது. சில பேருக்கு உள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க, கை வழக்கமாக இதோட நிப்பாட்டுறதுக்கு பதிலாக உள்ளே போகுதுன்னா டிப்ளேஷன் இருக்குது. நமக்கு ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு ப்ராப்ளமோ ஒரு தோல் வலியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நான் வரும்போதே இந்த கை ஸ்டாப் ஆகிடும். இந்த கை இப்படி இப்படி வரும்போதே ஸ்டாப் ஆகிடும். அப்போ நம்ம கேட்கலாம், உங்களுக்கு தோள்பட்டையில் ப்ராப்ளம் இருக்கான்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயத்தை ஜவஹர் அவர்கள் எங்களுக்காக செஞ்சு காட்டினார். அது என்னன்னா, ஒருத்தருடைய நினைவில் இருக்கிற எண்ணங்களை ஒரு நிமிஷத்துக்கு மறக்க செய்றார். இதை கேட்ட உடனே உங்களுக்கே ஆச்சரியமா இருந்திருக்குல்ல. இந்த விஷயத்தை ஜவஹர் அவர்கள் எப்படி செய்யறாருன்னு பார்க்கலாம்.
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்கள்.
ம்
உங்கள் பேர்?
அஸ்வின்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
I am coming from Poonamallee.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை.
இல்லை. பார்த்துட்டே இருங்க. இப்போ நான் அப்படியே அப்படியே சுற்றிட்டே இருப்பேன். தலையை ஆட்டாமல் உங்கள் கண்ணை மட்டும் ரோல் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் கண் eye keep an eye on this little flame. Okay. இப்போ மெல்ல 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 அப்படியே கண்ணை மூடுங்க. அப்படியே கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. உங்கள் பேர்?
ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை?
இல்லை இல்லை.
இல்லை. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
தெரில, ஞாபகம் இல்லை.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
தெரில. I don't I don't remember.
ஞாபகம் இல்லை. You don't remember. மெல்ல கண்ணை திறங்க. இந்த கேண்டில் ஃப்ளேமே பார்த்துட்ருங்க, கேண்டில் ஃப்ளேமே பார்த்துட்ருங்க. உங்கள் பேர்?
Ashwin.
Ashwin. எங்கேருந்து வரீங்க?
Poonamallee.
Poonamallee. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
எங்கே ஏற்கனவே இல்லை, ஏற்கனவே கேட்டிங்களே இந்த கேள்வி.
இல்லை.
இல்லை.
ஏற்கனவே கேட்டேன், அதான் திருப்பி கேட்குறேன், கல்யாணம் ஆகலை.
No.
This memory came back.
Oh okay.
Hypnotism அப்படிங்கிறது வந்து இங்கே என்ன எந்த விதத்தில் பிரயோகப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து உதாரணத்துக்கு மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க வருவாங்க, பேய் பிடிச்சிருச்சுன்னு வருவாங்க, ஆவி அடிச்சிருச்சுன்னு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தேவையானது என்ன தெரியுமா? அவங்களுடைய ஆள் மனமே அவங்களுக்கு பயம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆள் மனத்தில் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் சக்திகளை இவங்க வாங்கி சேமித்து வச்சுக்கிறாங்க. இதுதான் அவங்கள வந்து பயமுறுத்துறதுக்கு காரணமே, சரிங்களா? இதை வந்து ஆவியோ பேயோ பிசாசோ வந்து ஏறி நின்றுட்டு பயமுறுத்துறது இல்லை. இவங்களுக்குள்ளே ஒரு அந்நியன் இருக்கிறது, இவங்களுக்குள்ளே ஒரு அந்நியனை வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து முதல் தேவை என்னென்னா அவங்களால முடியுங்கிற நம்பிக்கையை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆள் மனதில் என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா எப்படி, அவங்கள வந்து ஒரு ஒரு ஹிப்னாட்டிச தூக்கத்திற்கோ ஒரு ஹிப்னாட்டிச நிலைக்கோ கொண்டு வந்து அவங்க உள் மனசை நம்ம பேச வைக்கும்போது அவங்க இந்த மாதிரி இப்போ வியாதினால் கஷ்டப்படுறாங்க, இதுதான் மூல காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். சரி.
மேலும் மேலும் ஜவஹர் அவர்கள் செய்யற சாகசங்களை பார்த்து நாங்க பிரமிப்போட உச்சத்துக்கே போயிட்டோம். இதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா இவரு மேலும் ஒரு அதிசயத்தை செஞ்சு காட்டினார். ஒருத்தரை தொடாமலேயே அந்த நபரை எப்படி கீழே விழ வச்சாரோ அதே மாதிரி ஒரு பொருளை தொடாமலேயே அந்த பொருளை அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு நகர்த்துறாரு.
சில பேர் ஒரு விஷயத்த ஒரு முறை தான் செய்வாங்க. ஆனா இந்த ஜவஹர் அவர்கள் இவர் செய்யற இந்த அதிசயத்தை எங்களுக்காக இரண்டு மூன்று தடவை செஞ்சு காட்டினார்.
வந்து மென்டலிசம்னா என்ன, மேஜிக்னா என்ன, மாந்திரிகம்னா என்ன, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஹீலிங் பவர், மனோவசியம், மனோ தத்துவம், இந்த அதாவது குணப்படுத்த மாற்றம்னா இது எல்லாத்தையுமே நான் பேரலாக ரிசர்ச் பண்ணிட்டு தான் வரேன். இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து கமர்ஷியல் அப்படிங்கிறத நான் பண்ணுறதை விட இதை வந்து ஒரு ரிசர்ச் அப்படிங்கிற மாதிரி தான் அணுகிட்டு இருக்கேன். சரிங்களா? இவர் மந்திரம் பண்ணுவார் மாயா அப்படி கூட சில பேர் நினைக்கலாம். பட் அப்படி நினைக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், எல்லா விஷயமும் நம்மளுடைய மன ஆற்றலில் இருக்கிறது. சரிங்களா? இந்த மன ஆற்றலுங்கிறத செம்மப்படுத்திட்டோம்னு சொன்னால் நம்மளால் வியத்தகு காரியங்களை செய்ய முடியும். இதுதான் உண்மை. இந்த மன ஆற்றலை செம்மைப்படுத்துவது எப்படின்னு சொன்னால் இறை தியானம், டெய்லி இறை தியானம் பண்ணுங்க. ஓரிரை கொள்கைகளை இறை தியானம் பண்ணி டெய்லி ஒரு மெடிடேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மன கட்டுப்பாடு, டிசிப்ளின், இது எல்லாமே சேர்ந்து வர்றது தான் இந்த மன ஆற்றலுடைய வெளிப்பாடு. சரிங்களா?
ஹிப்னாட்டிசம் அந்த முறையை பயன்படுத்தி ஒருத்தருடைய உடல் நோய்களையும் வலிகளையும் குணப்படுத்துறாரு இந்த ஜவஹர் அவர்கள். இதை பார்த்த ஆச்சரியத்தோட நாங்க இந்த இடத்தை விட்டு கிளம்பணும். இதே போன்று வேறொரு பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.